ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னா ஹாஸ்பிட்டலுக்கு வந்து செக்கப் முடிச்சுட்டு வீட்டுக்கே கிளம்ப போகிறோம். காலையில் எடுக்கிறதுக்கு டைம் இல்லை, அதனால் இப்போ எடுத்திருக்கோம். நானும் அம்மா தம்பி 3 பேர் வந்திருக்கோம். தம்பி பார்க்கறக்கு ஆள் இல்லை, அதனால் தம்பியை கூட்டிகிட்டே வந்திருக்கோம். செக்கப்லாம் முடிஞ்சிச்சு, நார்மலாக இருக்குன்னு சொல்லிட்டாங்க. வீக்லி ஒன்ஸ் வர சொல்லியிருக்காங்க. அதனால் அடுத்த வாரம் வந்தால் போதும். நாங்கள் கிளம்புறோம் நீ, அவ்வளோதான். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் பஸ்ஸுக்கு வந்து நின்றுட்டுருக்குறோம். ஆனால் பஸ்ஸை காணோம். பஸ்ஸுக்காக வெயிட் பண்ணிட்டுருக்குறோம். அங்கிருந்து நடந்து வந்து பஸ்ஸுக்காக வெயிட் பண்ணிட்டுருக்கோம். பஸ் வந்தோடனே நீ வீட்டுக்கு போகலாம். இப்போ எங்கே இருக்கோன்னு பார்த்தீங்கன்னா பஸ் ஸ்டாண்டில், சத்தி பஸ் ஸ்டாண்டில். சத்தி பஸ் ஸ்டாண்டு தான் இது. அம்மா பூ வாங்க போயிருக்கிறாங்க, நாங்கள் உட்காந்துட்ருக்குறோம். சத்தி பஸ் ஸ்டாண்ட். பஸ் எங்கள் கோயம்புத்தூர் போகிற பஸ் அங்கே வருங்க. 3 பஸ் நிற்கிது. 2 பஸ் போயிடுச்சு, ஒரு பஸ் நிற்கிது. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ எங்கேன்னு பார்த்தீங்கன்னா சத்தி பஸ் ஸ்டாண்டில் இருக்கிறோம். சத்தி பஸ் ஸ்டாண்டுக்கு வந்துட்டோம். ஹாஸ்பிட்டல்லேருந்து சத்தி பஸ் ஸ்டாண்டுக்கு வந்துட்டோம். தம்பி தூங்கிட்டு இருக்கா. தம்பி தூங்குறா பாருங்க. தம்பி தூங்கிட்டு இருக்கிறான். அம்மா பூ மார்க்கெட் போயிருக்காங்க. பூ மார்க்கெட்டுக்கு போய் பூ வாங்கிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் நாங்கள் பஸ் ஏறி கிளம்ப வேண்டியதுதான். அம்மா பூ அங்கே நிறைய ரேட் ஜாஸ்தியாக இருக்கும், நின்று தான் வாங்கிட்டு வரணும் அப்படின்ட்டு எங்களை வெயிலையா எங்கே வரணும்னு இங்கேயே உட்கார வச்சுட்டு போயிட்டாங்க. வந்துட்டு வந்துடும். அம்மா வந்தாச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். பஸ் ஏறிட்டோம். பஸ் ஏறிட்டு பஸ்ஸில் போயிட்டுருக்கோம். ஸ்ரீலட்சுமி பஸ் ஏறிட்டோம், போயிட்டுருக்குறோங்க. கிளம்பிட்டோம். பஸ் மூவ் ஆகிட்டு இருக்கு. தம்பி ஒன்றும் எந்திரிக்கல. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வீட்டுக்கு வந்துட்டோம். வீட்டுக்கு இப்போ தான் வந்தோம். குளிச்சுட்டு ட்ரெஸ் மாற்றிட்டு உட்காந்துட்ருக்கோம். அம்மா என்னென்ன பூ வாங்கிட்டு வந்தாங்கன்னு காட்டுறோம்.
ஏ சாமி, பூ போய் வாங்கிட்டு அடிச்சு பிடிச்சி வாங்கிட்டு இப்போ தான் வந்து சேர்ந்து சாமி.
ஆமாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ தான் வந்திருக்கிறோம். அம்மா என்னென்ன பூ வாங்கிட்டு வந்தாங்கன்னு காட்டுறோம். என்ன பூமா அது?
முல்லைப்பூ சாமி.
எத்தனைம்மா?
முல்லைப்பூ வாங்கிட்டு வந்து படி 50 ரூபா.
ஆ.
ரெண்டு படி 100 ரூபா.
ஆ, இது?
இது மாலை. மாலை நாளைக்கு கோயில் விசேஷம், அதனால மாலை வாங்கிட்டு வந்துருக்கிறேன்.
அதில் எத்தனை மாலை?
10 மாலை சாமி. ஒரு மாலை 10 மாலை வாங்கிட்டு வந்துருக்கிறேன்.
சரி சரி.
இது மல்லிகைப்பூ 100 ரூபா சாமி படி.
ம், படி 100 ரூபா.
100 ரூபா.
நாளைக்கு என்ன விசேஷம்?
நாளைக்கு கோயில் விசேஷம் இங்கே.
சரி சரி.
கரியாலம்மன் நோம்பி. அதனால நாளைக்கு இங்கே எல்லாத்துக்கும் மாலை கொடுக்கணும், பூ கொடுக்கணுன்ட்டு மல்லிகைப்பூ ரெண்டு படி, முல்லைப்பூ ரெண்டு படி வாங்கிட்டு மாலை வாங்கிட்டு வந்திருக்கேன் சாமி. நல்லா கட்டணும்.
சரிம்மா சரி. அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ், பூ வாங்கிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. இனி பூ கட்டணும். அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி விலாகு.